நம்ம தினமும் சிறுதானிய உணவுகள் உணவை எடுத்துக்கிறதுனால ஏகப்பட்ட பயன்கள் இருக்கு. அதுல கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு. தினை, சாமை, வரகு, பனி வரகு அதுல எல்லாத்துலயும் 52.5 தான் கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவல் இருக்கு. அதுவே அரிசி பாத்தீங்கன்னா 66 இருக்கு. ஸோ சுகர் பேஷண்ட்டுக்கு சிறுதானிய உணவுகள் ரொம்ப ரொம்ப நல்லது. ராகில பொறுத்த வரைக்கும் 54ல இருந்து 66 கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கு. ஆனா அதுல ஏகப்பட்ட ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்ற உணவை பொறுமையா ஜீரணமாகும் ஃபுல்லா. ஸோ that sugar level உங்களுக்கு ஏறாம பார்த்துக்கும். அடுத்தது அதுல ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் இருக்கு. சோளத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட புரோட்டீன் இருக்கு. குறிப்பா ப்ரோலாமின் ஒரு என்சைம் இருக்கு. அது உங்களுக்கு மசில் பில்டிங்க்கு உதவியா இருக்கும். அடுத்தது வெயிட் லாஸை ப்ரொமோட் பண்ணும். அதுல ஏகப்பட்ட ஃபைபர்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு வெயிட் லாஸை ப்ரொமோட் பண்ணும். ஃபைபர் இருக்கிறதுனால உங்களுக்கு வயிற்று பிரச்சனை, குறிப்பா உங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேட்டரி பவுல் டிசீஸ் வராம உங்களுக்கு தடுக்கும். அடுத்தது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இருதய துடிப்பை அது சீர்படுத்தும். அதே மாதிரி வைட்டமின் B3 அதிகமா இருக்கிறதுனால ஹார்ட் ப்ராப்ளம் வராம தடுக்க முடியும். அடுத்தது நரம்புக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பா பனிவரகு உங்களுக்கு நரம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே வரகு பாத்தீங்கன்னா உங்களோட கொலஸ்ட்ரால் லெவலை ரைஸ் பண்ணாம பாத்துக்கும். அடுத்தது தினை பாத்தீங்கன்னா அது ஸ்டார்ச் ரெசிஸ்டன்ட். நம்ம சாப்பிட்ற ஸ்டார்ச்னால வர சுகரை ஏறாம அது தடுக்கும் ஃபுல்லா. அடுத்தது உங்களுக்கு ராகி பாத்தீங்கன்னா அதுல ஏகப்பட்ட கால்சியம் ஃபைபர்ஸ் இருக்கு. ஸோ சுகர் லெவல் ஏறாம பார்த்துக்கும். தினைன்னு பாத்தீங்கன்னா அதுல ஏகப்பட்ட ஃபைபர்ஸ், புரோட்டீன் எல்லாம் இருக்கு. குறிப்பா இந்த சிறுதானிய உணவுகள் எல்லாமே வந்து உங்களோட இம்யூனிட்டியும் பூஸ்ட் பண்ணும். ஸோ எதிர்ப்பு சக்தியும் பூஸ்ட் பண்ணதுனால உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கும். அது எப்படி சாப்பிடணும்? எடுத்த உடனே எல்லாமே போகக்கூடாது. ராகி இல்லைன்னா திணையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா இதெல்லாம் லைட்டர் கிரெயின்ஸ். ஸோ வயிற்று பிரச்சனை வராமல் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு எடுத்தோடனே உங்களுக்கு வரகு, பனி வரகு போக ஆரம்பிச்சிங்கன்னா வயிற்று பிரச்சனை, அஜீரண பிரச்சனை எல்லாமே வர வாய்ப்புகள் இருக்கும். So start slowly. அடுத்தது யார் யாரெல்லாம் சிறுதானிய உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம். குறிப்பா அஜீரண பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சில தைராய்டு பேஷண்ட்டுக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மில்லட் சாப்பிட்றதுனால அயோடின் அப்சார்ப்ஷன் தடுக்கிறதுனால மில்லட்ஸ் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட் அதெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ நீங்க சாப்பிடும் போது தைராய்டு ஹார்மோன் லெவல் மாற்றங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ கண்டிப்பா அரிசிக்கு பதிலாக மில்லட்ஸை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.